பிரான்சில் எதிர்வரும் 18ஆம் தேதி மற்றுமொரு பாரிய வேலை நிறுத்த நாளாக அமைய உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. 8 முக்கிய தொழிற்சங்கங்கள் கூட்டாக அழைப்பு விடுத்துள்ள இந்த வேலை நிறுத்தத்தில் பல்வேறு துறைகளில் உள்ள தொழிலாளர்கள் பங்கேற்க உள்ளனர். சமூக நல நன்மைகளை குறைக்கும் 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டங்களை எதிர்த்து பல தொழிற்சங்கங்கள் போராட்டத்தில் ஈடுபடுகின்றன. இந்த நடவடிக்கைகள் நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள், முற்றுகைகள் மற்றும் வெளிநடப்புகளாக நடத்தப்படும். இதனால் பிரான்சில் ரயில் மற்றும் பொது போக்குவரத்து துறைகளில் முக்கிய இடையூறுகள் ஏற்படக்கூடியதாக கணிக்கப்படுகிறது. SNCF மற்றும் ARTP ஆகிய நிறுவனங்களில் உள்ள தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்தத்தில் பங்கேற்க திட்டமிட்டுள்ளன. அதிவேக TGV மற்றும் உள்ளூர் TER ரயில்கள், பாரிஸின் மெட்ரோ பேருந்துகள் மற்றும் டிராம்கள் சேவைகள் மாற்றம் ஏற்படும். இந்த வேலைநிறுத்தம் செப்டம்பர் 17ஆம் திகதி மாலை தொடங்கி 19ஆம் திகதி வரை நீடிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் விமான போக்குவரத்திலும் சில இடையூறுகள் ஏற்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. முக்கிய விமான தொழிற்சங்கத்தை தவிர சில தொழிற்சங்கங்கள் மட்டும் வேலை நிறுத்தத்தில் பங்கேற்க உள்ளன. இது பிரெஞ்சு வான்வெளியை கடக்கும் சில சர்வதேச விமானங்களை பாதிக்கக்கூடும். பயணிகள் தங்களது விமான நிலையங்களின் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளை கவனிக்குமாறு எச்சரிக்கப்படுகின்றனர். முக்கிய நகர வீதிகள், சுங்கச்சாவடிகள் மற்றும் விமான நிலையங்கள் அருகே வாடகை வாகன ஓட்டுநர்கள் போராட்டத்தில் ஈடுபட வாய்ப்பு உள்ளது. மேலும் எரிசக்தி துறை, மருத்துவமனைகள், மருந்தகங்கள் மற்றும் பாடசாலைகளிலும் வேலை நிறுத்தங்கள் தொடரலாம். சில அரசு அலுவலகங்கள் மற்றும் பொது சேவைகளில் குறைந்த அளவில் சேவை அல்லது மூடல்கள் ஏற்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.